ஓம்ரா விஸ்வபிரமனை போற்றி அன்புக்குரிய விஸ்வர்மா சமுதாய சொந்தங்களே சமுதாய சங்கங்களே தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வாட்ஸ்அப் போராளிகளே எல்லோருக்கும் முதற்கண் பாபுஜி சாமிகள் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுற இன்று தமிழகம் முழுவதும் பல்வேறு விதமான படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே விஸ்வர்மா சமய சேர்ந்த ஜனனி என்ற பெண் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் திரு திருப்புடி புலிகளம் கிராமத்தில் முப்பத்தி மூணு இடத்துல வெட்டுப்பட்டு இறந்த அந்த குழந்தை பதினாலு வயசு குழந்தை ஜனனி அது சம்பந்தமாக வந்து ஒவ்வொரு சங்கங்களும் ஒரு செயல்பாடை எடுத்தன ஆனால் எதுவும் முழுமையாகலை ஆனால் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வநம கூட்டம்னுடைய தென் மாவட்ட பொறுப்பாளர் முருகேசன் முருகன் இவர்களெல்லாம் வந்து தூத்துக்குடி நடத்துற ஆர்ப்பாட்டத்தின் விளைவாக இரண்டாவது நாள்லயே நாம் பேசிய பேச்சுக்களின் காரணமாக குண்டாசனத்தில் போடப்பட்டது இதோட பிரச்சனை முடிஞ்சு நிறைய பேர் இருக்கிறோம் தப்பு இன்னைக்கு அவங்க அப்பா பக்கத்தில் இருக்காரு அந்த புலிகுளம் கிராமத்தில் மொத்தமே நாலு குடும்பம் தான் தச்சி தொழிலாளர் விஸ்வர்ம குடும்பம் இருக்குது அங்கே மெஜாரிட்டியா இருக்கிற அந்த சமூகம் அந்த நாயுடு காட்டு நாய்க்கிற அந்த சமூகத்து மக்கள் இப்போ கேஸ் வாபஸ் வாங்க சொல்லி ஒரு சில மிரட்டுதல் நடக்கிறதாகவும் அங்க வாழ்றதுக்கே அச்சப்பட்டு தன் மகன் ஒரே மகன் உயிர் எதாவது எடுத்துருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இது தன் மகனை வெளியூர் படிக்க வைக்கிறாரு சினிமாவில் பார்த்த மாதிரி இருக்குது சினிமாவில தான் இப்படி வெட்டு குத்துக்கொள்ள தன் மகனை உயிரை காப்பாற்றுக்க தந்தை போராடுற மாதிரி நம்ம சமூகம் வந்து ஒரு பயந்த சமூகமா இருக்குது இந்த சமூகத்துக்கு வந்து இன்னைக்கு யாரும் குரல் இல்ல இன்னைக்கு இந்த விஷயத்த தமிழ்நாடு பாட்டுச்சேரி கூட்டமைப்பு கையில் எடுத்தது பின்பாதான் நியாயம் கிடைச்சிருக்குது அது ஒரு வகை இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அதோட வெட்டுப்பட்டு குட்டுயிரும் குழையுமா இருந்து நீ படுகாயமடைந்து மீட்கப்பட்ட குழந்தை லக்ஷனாவா லக்ஷியா அந்த குழந்தைக்கு நிவாரணம் கிடைக்கணும் பல்வேறு கோரிக்கையை அவங்க அப்பா என்னை பார்த்து வச்சிருக்காரு இன்னைக்கு அது முக்கியமான தமிழக அமைச்சர் கீதா ஜீவனை நாங்கள் சந்திச்சதுக்கு முறையிடுறோம் தேவைப்பட்டால் தமிழக முதல்வரையும் கூட பாபுஜி சாமியில் சந்திக்கிறதுக்கு தயங்க மாட்டேன் தமிழக முதல்வர் திமுகவின் தலைவர் அல்ல தமிழகத்துக்கு தலைவர் அதனால் வந்து பாபுஜி சாமியில் அதிமுக திமுகனு கணக்கு கிடையாது விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு நன்மை ஏற்பட வேண்டும் என்றால் நான் எந்த தலை கட்சிக்காரருன்னு சந்திக்கிறது தயாராக இருக்கிறேன் ஏன்னா இந்த சமூகம் பாதிப்படையக்கூடாது என்னோட வந்து தமிழ்நாடு விஸ்வகர்மா மகாஜன மத்திய சங்கத்தினுடைய நெல்லை மாவட்ட தலைவர் மாரிமுத்து ஆச்சாரிய அவரவர்கள் குருசாமி ஆச்சாரியும் உடனே இருக்கிறாங்க அவங்க அப்பா அப்பா என்ன பேசு இந்த சமூகத்துக்கும் தமிழக அரசுக்கும் உங்களோட கோரிக்கை என்ன பக்கத்துல இருந்து எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு என்னோட கோரிக்கை என்னன்னா என்ன என்னன்னு சொல்லு என்னோட பேர் வந்து ஜெகத்குமார் என்னோட பாப்பா தான் வந்து படுகொலை பண்ணிட்டாங்க முப்பத்தி மூணு இடத்துல குத்தி மிகப்பொடருமா வந்து வீட்டுல இருக்கிற குழந்தைய வந்து கொண்டுட்டாங்க அக்கா பொண்ணு வந்து போன அக்கா பொண்ணு குத்தடி ரொம்ப பட்டு இருக்கு அதுக்கு அரசாங்க மருத்துவமனை வைத்தியம் பார்த்துருக்கோம் ஆனால் அது வந்து அது கரெக்டாக செட் ஆகல ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் சிகிச்சை பெறணும் அதுக்கு அரசாங்கம் உதவி பண்ணணும் இந்த கேஸ் நல்ல முறையில் வந்து கொண்டு போகணும் நிறைய வீட்டிலேருந்து மொபைல்லாம் சார்ஜ் பண்ணியிருக்காங்க அதெல்லாம் இன்னும் கொடுக்காமல் போயிட்டுருக்கு இதெல்லாம் செய்தி சார்னு சொல்லிட்டு நான் சாமி கிட்டேயும் அரசாங்க கேட்டுக்கிறேன் தமிழக அரசிட்ட கோரிக்கை விடுக்கிறேன் தமிழக அரசு நான் கோரிக்கை விடுக்கிறேன் சரி அதாவது இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கணும் அதாவது ஒரு கிராமத்துல மூணு ஒரு மூணு பேர் நாலு பேர் தான் தச்சு தொழிலாளி இருக்கும் ஆஹ் ஒரு ரெண்டு பேர் தான் மூணு பேர் தான் கொள்ளு வேளாசி வண்டி பற்றி இருக்கும் தங்க சாரி கிராமத்துல ஒருத்தர் தான் இருப்பாங்க இல்ல நகை பொறுத்துன்னு தான் இருப்போம் இல்லையா அப்ப அந்த நகை கிராமத்துல வந்து ஒரு அடக்குமுறை ஆதிக்க ஜாதிகள் இருக்கும்னா அந்த சிறுபான்மையா இருக்கக்கூடிய விஸ்வ சமுதாயம் அடங்கி போறது ஒடுங்கி போறது நிலைமையா இருக்குது வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லையும் பலர் வீரமா பேசுறாங்க இது போன்ற விஷயங்களை ஒன்றுபட்டு செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் எல்லாரும் மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்கிறது வந்து இந்த சமூகத்துக்கு ஒரு முன்னெச்சரியா ஒரு முன்னறிவிப்பாக இருக்கணும் அதனால இந்த போராட்டம் ஒரு அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை நம் சமூகத்தில் ஏற்படக்கூடிய அநீதிகளுக்கெல்லாம் ஒரு ஒடுக்கப்பட்ட நம் சமூகம் இருக்கக்கூடிய விஸ்வமா சமுதாயத்திற்கு அநீதிக்கெல்லாம் ஒரு தீர்வாக இருக்கும் நான் நினைக்கிறேன் ஜெய் விஸ்வகர்மா ஜெய் விஸ்வகர்மா எல்லாரும் இது சம்பந்தமாக தொடர்புக்குவாங்க நல்லது நடக்கட்டும் ஒன்றுபடுங்க முதல்ல ஒற்றுமை ஏதோ ஒரு விஷயத்துக்கு வாங்க எப்பவுமே நான் தான் தலைவர் நான் நீயே தலைவராக இருந்துக்கப்பா இந்த சமுதாயத்துக்கு நீங்களே தலைவராக இருந்துங்க அதை பத்தி ஒன்றுமே சொல்ல இந்த குழந்தைக்கு நீதி கிடைக்கிறதுக்கு போராடுங்க நான் தான் கேட்குறேன்